இல்லைன்னா லேட்டாக வரணும். இப்போ வந்தாங்களா கரெக்டாக இருக்கும்.
எப்பயுமே பாரு எவ்வளோ கூட்டம் வந்துச்சு.
அது மாதிரி உள்ளெல்லாம் பிடிக்கலைங்க, நான் வாரத்தில் இருந்துக்கிட்டே தான் பிடிச்சிட்டு இருக்கிறானுங்க மீன்.
எடுத்துட்டு வருவானுங்க நடக்குதுமா.
இதுலேயே பேசிட்டு மீனுங்க வந்து.
இந்த கல்லுப்பு மஞ்சள்லாம் போட்டு கழுவுவாங்களா? அப்படிலாம் கழுவ மாட்டீங்களா?
அது நீ பொரிக்கிற மாரி இருந்தா.
நம்ம தான் குழம்பு வைக்கிறோம்ல. இது என்ன மீன்?
என்னமோ மீன் சொன்னாங்க, மறந்துட்டேன். ஏரியிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக உசுரோட பிடிச்சி எடுத்துட்டு வந்த மீன்.
பிடிச்சி கொன்று கொண்டு வந்துருக்குற. இரு ஒன்று ஜெயிலில் பிடிச்சி போடுறேன். சரி, நம்மட்டு இங்கே போய் எடுக்கிறத கடல் மீனா நம்ம போய் முத்தையாம்பட்டி ஏரியில் எடுத்து வந்துடலாம். ஒரு இலை முழுசு இருக்குது.
அப்படி வச்சு மொத்தமாக செஞ்சாங்க. கடுகுட்டன் சொல்லி நம்ம இப்போ வந்து இன்னைக்கு meen kulambu வைக்க போகிறோம். இதை நான் ஃபஸ்ட் டைம் meen kulambu வைக்கிறேன். எப்படி இருக்குதுன்னு தெரில. கடுகு சேர்த்துக்கலாம்.
எண்ணெயே சூடாகலை.
ஆயிடுச்சு ஆயிடுச்சு ஆயிடுச்சு. இதில் வந்துட்டு கொஞ்சமாக வெந்தயமும் ஜீரகமும் எடுத்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒன்று வந்துடுச்சு.
அதனால கம்மியாக வச்சுக்கா.
வெங்காயமும் பூண்டும் சேர்த்துக்கலாம். இதில் வந்துட்டு நம்ம சின்ன வெங்காயம், தக்காளி, வெந்தயம், ஜீரகம், மிளகு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்குறோங்க. இந்த சாந்தை அப்படியே இதில் ஊற்றிக்கலாம்.
தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கலாம். இது இவங்களை இனிமேட்டு உள்ள வச்சுக்கலாம், இன்னும் பிரச்சனை இல்லை. ஒரு கொதி வந்துச்சுங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம்.
மீன் குழம்புனாவே புளி தான் அதோடைய டேஸ்டியை நிர்ணயிக்கும். நம்ம இருந்தாலும் புளி வந்து நம்ம மரத்து புளி எடுத்து கரைச்சி என்னது, ஆமாம், மரத்துலேருந்து புளி.
வீட்டுக்கிட்ட இருக்கிற மரமே
மற்றபடி நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த புளி இல்லை. நல்லா இப்போ வந்து குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நம்ம அப்படியே கரையத்துக்கு ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். நல்லா கொதி வந்துச்சு. புளி கரைசலுக்கு அப்புறம் இந்தாண்ட ஒரு 7-8 நிமிஷம் மட்டும் கொதிச்சிருக்குது. இப்போ வந்துட்டு மீனை உள்ளே போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து ஃப்ரெஷ்ஷான ஏரி மீனுங்க. உசுரோடு பிடிச்சி வந்து நம்ம கண்ணு முன்னாடி வெட்டி கொடுக்குறாங்க. இதோட கறி பாருங்கன்னா ஆட்டுக்கறி மாதிரியே நல்லா இருவலாக இருக்குது. இது சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஒன்று ஒன்றா குழம்புல இறக்கிக்கலாம். இது வந்து இப்போ மீனை ஃபுல்லாக போட்டோம். இங்கே பாருங்க, ஒரு 5 நிமிஷம் விட்டோம்னா போதும், வெந்துடுவாங்க. 5 நிமிஷம் போதுங்க, மீன் ஏன்னா செம்மையாக வந்துடுவாங்க. ரொம்ப நேரம் விட்டோம்னா உடைய ஆரம்பிச்சிரும்.
பண்ணை மீன்களை விட இந்த ஏரி மீன், டேம் மீன், குளத்து மீன் வந்து டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மீன் குழம்பு பக்காவாக ரெடி ஆயிடுச்சுங்க. மீன் குழம்பு உண்மையிலே சொல்கிறேங்க, வேறு லெவலில் இருந்துச்சு. இப்போ நம்ம சாப்பாடு எடுத்திருக்கேன். சுட சுட மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பார்க்க போகிறோம் எப்படி இருக்குதுன்னுட்டு. நல்லா வெந்துருச்சுங்க, உடஞ்சிருச்சு.
அது வெந்துருச்சு.
நல்லா வெந்ததுனால தான் உடஞ்சிட்டாங்க.
அப்படி இல்லை, இது வந்து நம்ம வந்து பொரிக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்தோங்க. பாருங்கள், நல்லா
இப்போ வந்துட்டு ஒரு 2 துண்டு மீன் எடுத்துக்கலாம்.
பண்ணு மாரி பாருங்கள், நல்லா வெந்திருக்குது மீன்.
இது பாருங்க,
ஒரு மீன் தலை ஒன்று எடு.
மீன் தலையா.
ம் ம்
இது எதுக்கு? பிங்கிக்கா?
பொண்ணுக்குட்டிக்கு அழகர.
அத்தா பேர் பிங்கி. அவளுக்காண்டி அவ தட்டில் கொண்டு போய் அப்படியே வச்சிரு. இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இது ஒரு பீஸ் தான் மாமாவுக்கு இன்னைக்கு. எனக்கு தான் 2 பீஸ்.
நம்ம வந்து அவ்வளோவா மீன் சாப்பிட்றதில்ல, மீன் விரும்பி தான். ஆனால் ஒரு சில ஸ்கின் ப்ராப்ளம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து இதை சாப்பிட போகிறேன். கொஞ்சமாக கறி.
உண்மையிலே வேற லெவல் தான். நான் தான் வச்சேன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க.
காரம், உப்பு, புளி.
செம்ம டேஸ்ட்டு. காரம், உப்பு, புளி உண்மையிலே எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. அதுவும் இந்த மீனை பாருங்க, என்னமா அப்படியே தொட்ட உடனே உடஞ்சிருச்சுங்க. அப்படி வந்துருக்குதுங்க. அப்படி பன்னு மாதிரி இருக்குது பாருங்க. வேற லெவலில் இருக்குதுங்க. உண்மையாலுமே சூடு சாதம், சூடு meen kulambu வேற லெவலில் இருக்குதுங்க. உங்களுக்கு அதிகம் முள்ளு இல்லைங்க, சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.